எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காசா இனப்படுகொலையை கண்டித்து பெரியார் இயக்க உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய ஆளுமைகளே, எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் திருமாவளவன் உள்ளிட்ட திரைக்கலைஞர்கள் உள்ளிட்ட பெரியார் இயக்கிய மற்ற உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பெரியார் இயக்க உணர்வு கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தமான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்திலே கொத்து கொத்தாக கொன்ற போது, இதே போன்று அழிந்த போது உலகம் வேடிக்கை பார்த்தது. அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு அமெரிக்கா ஏகாதிபத்தியம் உள்ளிட்ட இங்கே ஆளுகின்ற பாசிச மோடி அரசு உள்ளிட்ட அனைவரும் வேடிக்கை பார்க்கின்ற காசா படுகொலையை கண்டித்து எந்த ஆதிக்க சக்தியும் எதிர்க்கக்கூடிய நம்முடைய தமிழகம் இன்றைக்கு முதல் குரலாக நம்முடைய சென்னை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு இஸ்ரேலே கொடுக்கக்கூடிய அறிக்கையில கடந்த ஒரு வாரம் மட்டும் ரெண்டு லட்சம் பேர் இஸ்ரேலை விட்டு காசா விட்டு வெளியேறுகிறாங்க. அது மட்டுமல்ல, ரெண்டு வாரத்துல நாலு லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மனித உரிமையை பேசக்கூடிய இந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி ஐக்கிய நாடு சபையை அறிவித்திருக்கக்கூடிய ஜெனசைட் என்ற இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தக்கூடி நம்முடைய குரல் ஒலிக்கட்டும். தமிழீழம் மலர்வதற்கும் பாலஸ்தீனம் அங்கீகரிப்பதற்கும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கும் நம்முடைய குரல் ஒலிக்கட்டும் ஒலிக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.